அடடே, நம்ம வானர படைகள் எல்லாம் தாவிக்கிட்டு இருக்க. ஆமா, கல்யாணத்துக்கு கூட்டம் வேண்டாம். ஆமா,
கூப்பிடா நம்ம பசங்களை.
டே பரஞ்சோதி பச்சை கண்ணாயிரம் 3000.
டோய், ராகுவும் கேதுவும் வர்றாங்க. டோய், சனி கூட வந்திருக்கானா பாரு. சனியை விட்டுட்டு தனியா தான் வர்றானுங்க.
வாங்க வாங்க.
எங்க திருட்டு வாங்க அடிக்கவா?
பயலோட பரம்பரை புத்தி போகுதா பாத்தியா?
டேய் இல்லடா, கொய்யா தோப்புல அந்த ஒய்யாரிய வர சொல்லிருப்பான். தனியா போனா எவனாவது முதுகுக்கு டப்பா கட்டிடுவான்னு துணைக்கு நம்மளையும் கூப்பிடுறான். ஏண்டா?
ஆமா, ஏன்னா இங்க உள்ள பசங்க பூரா என்னை விட பலசாலிங்க, அதனால உங்களை துணை கூப்பிடுறாங்க. ஒரு புயல் அடிச்சாங்க காக்காய் புயல இவனுங்க பரப்பானுங்க போல் இருக்கு. இவனுங்க போய் கால வெதடா.
கைலாசம், நான் சொல்ல போறேன் அழகுக்கு கல்யாணம் விட.
என்னது போடா,
நேற்று வரைக்கும் பையன் தனியா தெரிஞ்சானே. கைலாசம், விஷயத்தை உடைக்கட்டுமா?
பார்த்து ஓட, பசங்க மேல படுற போது சொல்லேன்டா சீக்கிரம்.
பரஞ்சோதி, பரஞ்சோதி,
என் கைலாசம், வைகுண்டம், இதெல்லாம் என்னடா?
ஆத்தோட ராசகுமாரிய பாக்கணும் நீ அலங்காரம் இல்லாமையா போவாங்க?
ஆஹா,
கொட்டு முழக்கத்தோட போனாதான் எவனோ ராசா கொடி கட்டிட்டு வரான்னு நினைப்பான்.
ஆமா, படையெடுத்து வர்றேன்னு பயந்துகிட்டு ஓடி போயிட்டான்.
கனவுல வந்து உனக்காக காத்துட்டு இருந்தவ நெசமா வந்தா பயந்தா ஓடிடுவா.
கண்ணாளா அப்படின்னு அப்படியே உன்னை கட்டிக்குவா.
ஏய் கைலாசம், 4 பேருக்கு முன்னால அவளை பார்க்கணும் எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குடா.
நீ பார்க்க வேணாம், இந்தா கண்ணை கட்டிக்கோ.
ஐயோ, கண்ணு கட்டிக்க மாட்டேன்.
கண்ணை கட்டிக்கலன்னா அவ எப்படி ஒன்ன கட்டிக்குவா?
ம் சரி, அம்மாவை ஒரு
ஆமா, கல்யாணம் பண்ணிக்க போற பிள்ளைங்க அம்மாவை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா?
அத கொஞ்சம் கேட்டுக்கலாம்டா.
கொஞ்சம் கூட வேணாம், எல்லாத்துக்கும் பிள்ளையார் சாமி தான் சாட்சி.
ம் சரி சரி சரி, கட்டுறியா?
ஏண்டா? ஆகட்டும், கட்டியாச்சு கட்டியாச்சு.
முள்ள முள்ள கட்டு. ஆ போலாம்.
சரி போலாம் போலாம் போலாம்.
ஆ கும்பிடுங்கடா, கும்பிடு.
எல்லாம் பிள்ளையார் சாமி தான், எல்லாத்துக்கும் பிள்ளையார் சாமி சாட்சி.
ஆ சரி, இரா இரா, ஏ பிள்ளையாருக்கு கூட்டிட்டு வரேன்.
கும்பிட்டு கும்பிட்டு பிள்ளையாரப்பா பெரியப்பா பொழைக்கிற வழியா சொல்லப்பா சொல்லு.
இங்க தானே புள்ளியாருப்பா, புள்ளியாருப்பா, புள்ளியாருப்பா.
இங்கடா இங்க போலாமா?
புறப்படிங்க புறப்படி, போலாம் போலாம் போலாம், முன்னாடி போலாம்.
முன்னாடி போடா.
இருங்கடா, இருங்க, எங்க பொண்ணு எங்க?
அதான் பொண்ணு. சீக்கிரம் மாலை போடுறா, மாலை போடுறா.
அப்படியா?
என்னடா என்னது?
உடம்பெல்லாம் சிலு சிலுங்குதுடா.
அது காத்து கொஞ்சம் குளிர் அடிக்குது.
அப்படியா?
ஆமா,
ஏட்டா தொட்டா கோச்சிக்க மாட்டாளே.
கோச்சுவா கோச்சுவா.
தொட்டு பாக்குறேன். டேய் டேய் டேய், என்னடா இது கையெல்லாம் கல்லாட்டம் இருக்குது?
புது பொண்ணு. அது பாடுபட்ட திரேகம் பாரு, அதான் பாறாங்க லாட்டம் இருக்குது.
அப்படியா?
தொடாதடா.
என்னடா இது சேலையெல்லாம் கூட கல்லாட்டம் இருக்குது?
அது கண்டாங்கி சேலை பாரு, அப்படித்தான் இருக்கும்.
ஆஹா,
யாரு யாரு யாரு?
கைலாசம், என்னடா கனவு ராணி பேச மாட்டேங்கிறா?
போய்
கனவு ராணி, உனக்கு போட்டுட்டேன் தாலி. ஆமா, இன்னையில இருந்து நீ எனக்கு பொண்டாட்டி, நான் உனக்கு புருஷன். ஏ கைலாசம், வைகுண்டா, இலாய், என்னடா இது? ஓஹோ, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா விளையாடிட்டுன்னு போயிட்டானுங்க. பேச மாட்டேன், வெக்கத்தை பாரு. தொட்டு விடுவேன், தொட்டு விடுவேன், தொட்டு விட்டேன், தொட்டு விட்டேன், தொட்டு விட்டேன். இப்ப கண்ணு கட்ட அவுட்டுமா? அவுத்துருவேன், நீ சொல்லு. அவுத்துருவேன், அவுக்க போறேன், அவுக்க போறேன், அவுத்துட்டேன். பொம்மையா? ஐயோ, பொம்மைக்கு தாலி கட்ட வச்சு ஏற்றி விட்டாருங்களே முட்டா பசங்க. இருங்கடா, நான் வீட்டுக்கு வந்து எங்க அம்மா கிட்ட சொல்லி என்ன பாக்குடா. கல்யாணமா இங்கடா கல்யாணமான ஒண்ணு
நாராயண் நாராயண்.
போயா. நாராயண ஒண்ணு பண்ணல, இந்த வைகுண்டம் கைலாசம் ஒண்ணா இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க.
குழந்தாய், ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்?
ஆமா, நான் ஒண்ணு அழுகலையா? இப்பயா நான் அழுவுறேன். என்னடா இது தம்பூரா தலையில கொண்ட
நீ என் கலக விளையாட்டு கேட்ட பகடைக்காய்.
மகடகாயாவது பழஞ்சிக்காயாவது நீ போயா.
கோபிக்காதே தம்பி, கல்யாணம் முடிந்து விட்டது. இனி உன் மனைவியுடன் சந்தோஷமாக வாழலாம்.
ஐயோ பைத்தியமே பைத்தியமே, இது கல்லையா?
கட்டிய மனைவியை கைவிடலாமா?
ஆமா, இவன் மட்டும் இப்படி கல்லா இருக்கலாமா?
பெண் பாவம் பொல்லாது.
இதெல்லாம் இனிமே என்கிட்ட செல்லாது. நீ போயிட்டு வாப்பா, நீ போ.
ஆமா, ஒரு சந்தேகம்.
என்ன?
இந்த கல்லை என் தலையில கட்டுறதுக்கு இந்த பாடு படுறிய, இது ஓ பொம்மையா?
ஆமாம் தம்பி.
அப்படின்னா இதை நீ உன் வீட்டுல கொண்டு வச்சுக்க தம்பி.
தம்பி, இது இப்போது உனக்கு சொந்தமானது.
பாரா
நாராயண் நாராயண்.
நாராயணசாமி, இது எனக்கு வேணாம், நீ எடுத்துட்டு போயா. யோ நாராயணசாமி, என்னடா இது?
வந்த உடனே அவங்க அம்மா கிட்ட சொல்லுவான், அப்ப வீசும் நெய்வாடை கையில.
என்னடா அது? எங்க அழகு?
வாங்கம்மா, சுருக்க போட்டுட்டான், கடல்ல விழுந்துட்டான்.
சுருக்க மாட்டிக்கிட்டு கடல்ல வந்துட்டானா? ஐயோ, புரியாம சொல்லுங்கடா, போங்கடா.
சொல்லண்டா பாவி, ஒரு பொண்ணு கழுத்துல தாலிங்கிற சுருக்க போட்டுட்டாமா,
சொல்லுடா.
சம்சாரங்கிற கடல்ல உழுந்துட்டாமா உழுந்துட்டான்.
ஆத்தங்கரையில ஆளு பேர் இல்லாம அம்மாவும் பார்க்காம ஒரு அருமையான பொண்ணுக்கும் நம்ம அழகுக்கும் கல்யாணம் ஆகி போச்சுப்பா, கல்யாணம் ஆகி போச்சு.
என்னது, எனக்கு தெரியாம கல்யாணமா? எங்கடா அவ? என்னடா பூமால, யாரோ ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டியாமே, யாருடா அவ?
ஆமாமா, இந்த கனவுல வந்தா பாரு, கனவுல அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா சோக்கா இருக்கலாம்டா அப்படி இப்படி இந்த பசங்க சொல்லி என் கண்ணை கட்டி விட்டு கல்லு பொம்மையை கல்யாணம் பண்ணி வச்சுட்டானுங்கம்மா இந்த முட்டா பசங்க.
ஏண்டா ஒண்ணும் தெரியாதுங்கிறதுக்காக இவனை பைத்தியக்காரனாக்கிட்டீங்களா?
நான் இல்லம்மா, வைகுண்டம் தான்.
நானும் இல்லம்மா, கூட வந்த பசங்க பண்ண வேலை.
இல்லம்மா, கனவுல வந்தா பாரு ராஜகுமாரி, அவ கூட இல்லம்மா, இது கல்லுமா.
கனவுல வந்தாளா கல்லா நின்னாளா எல்லாரும் சேர்ந்து கட்டி வச்சாங்களா? ஐயோ, எனக்கு புள்ள வாச்சியதும் அவனுக்கு வேலைக்கு வாச்சா வாழுகணும். இதெல்லாம் என் கர்மண்டா கர்மம். போகடா, போய் வேலை போய் பாருங்கடா.
அம்மா, அங்க தம்பூர் நாராயணசாமி கூட வந்தாருமா.
நாராயணசாமியா ஆச்சு, கோயில் சாமியா ஆச்சு, வாடா உள்ள.
ஆமா, நேத்தி நொண்டுனே, இன்னைக்கு நடக்கிறேன்.
ஏண்டா ரத்த கலவியா இருந்த இடம் சுத்தமா இருக்குதே, ஆச்சரியமா இல்ல?
இல்ல, இவன் அடிபட்ட மாதிரி பாசாங்க பண்ணிருப்பான்.
ஆனா சும்மாடா, நான் பார்த்த கண்ணால.
ஆமாண்டா கைலாசம், நேத்தி ராத்திரி நான் தேவலோகத்துக்கு போயிருந்தேன்ல, அங்க
என்ன ஆச்சு?
ரொம்ப என் காலை குணப்படுத்திட்டாடா.
ரொம்ப
ரொம்ப பைத்தியம் விட்டு மவளோ.
ஒருவேளை அவ உடம்புல மூலிகை கொடி படர்ந்திருக்கும், அதான் தொட்டதும் பட்டு போச்சு.
போதும் கூட உங்க ஆராய்ச்சி, வேலை போய் பாருங்க.
பாருங்க பாருங்க.
ஏண்டா கண்ணு, நீ நிஜமா தேவலோகம் போயிட்டு வர்ற?
ஐயோ பைத்தியமே. ஆமா ஆமா ஆமா, இன்னைக்கு ராத்திரி வேணா நீ பாரு, நான் தேவலோகம் தான் போயிட்டு வரேன். கைலாசம் இங்க வாடா. கைலாசம், எனக்கு ஒரு சந்தேகம்.
சந்தேகம் வந்துட்டுதான் தொலைஞ்சது போ.
ஆமா, எமன் எடுத்த உயிரை கொடுப்பானோ?
தரமாட்டான் தரமாட்டான். என்னமோப்பா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் தந்ததில்லை. வேணாம் அவனை கேட்டு பாரு. ஏண்டா உங்க பாட்டி உயிரை கொண்டு போனானே என்ன ஆச்சு?
கொடுக்கல கொடுக்கல. எங்க பாட்டி சாகும் போது கூட எங்க அப்பாவும் எங்க அத்தையும் வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு கேட்டாங்க, கொடுக்கல.
குடியில வச்சு மண்ணை தள்ளுற வரைக்கும் கொடுத்தானா?
இல்ல இல்ல.
கேட்டியா அழகு, எங்க ஐயா கூட சொல்லுவாரு, ஏண்டா எம மாதிரி உசுர வாங்குற அப்படின்னு. யம இருக்கானே உசுர வாங்குவான், திருப்பி தரமாட்டான். திருட்டு பையன்.
அங்க கொடுத்துருக்குறானே, அங்க சாவித்திரிக்கு.
எங்க எந்த சாவித்திரிக்கு?
அடாதான் சத்தியமா உசுர சாவித்திரி கொடுத்துருக்குறானே.
கதைடா அது கதை.
கதையா?
யமனாவது வாங்கின உசுர இந்தாடாப்பா வச்சுக்க, கண்ணு திருப்பி கொடுக்கறதாவது.
அப்படி கொடுத்துருக்குறானே.
யார் சொன்னா உனக்கு?
எனக்கு ரொம்ப சொன்னான்.
சோழஞ்சிதுரா ரொம்ப வந்துட்டாளா இங்கேயும்? அவ ஏன்டா சொல்ல மாட்டான், அவளுக்கு என்ன தெரியும்னு.
என்ன சொன்ன? என் ரம்பைக்கு என்ன தெரியும் கேக்குற? டேய், உன் தோசை கடை ஒய்யாரி நினைச்சுக்கிட்டியா? என் ரம்ப சலங்கை கட்டி ஆடினான்னா சபையில இருக்கிறவங்க மனசெல்லாம் ஆடுண்டா.
அதுவா உன் ரம்பைக்கு ஜன்னி கண்டு உடம்பெல்லாம் அப்படியே ஆடி இருக்கும், அதை பார்த்துட்டு நீ நாட்டியம்னு நினைச்சிட்டு இருக்கிற.
என்னது ரம்பைக்கு ஜன்னியா?
ஆமா
நாய.
கைலாசா கைலாசா நாயாயிட்டே.
ஏன்டா கழுத மாதிரி கத்துற?
வர வர பிள்ளைக்கு புத்தி முத்திக்கிட்டே வருது. மனுஷன் கூட விளையாடிக்கிட்டு இருந்தான், இப்ப மிருகங்களோட விளையாட ஆரம்பிச்சுட்டான். எங்கடா கைலாசமும் வைகுண்டமோ?
இதோ ரெண்டு பசங்களும்.
என்னடா சொல்ற?
நான் நல்லா தான் சொல்றேன், நீ கவனிச்சு பார். இத பத்தியா கைலாசம் வைகுண்டம்.
என்ன அதிசயமா இருக்க
இது தேவலோக அதிசயமா?
அழகண்ண, நீ சாமியாரு, நாங்க ரெண்டு பேரும் சித்தியங்க.
கண்ணு. அழகு, வெளியே நிக்காதப்பா, எந்த பால் பய கண்ணாலும் படப்போகுது. உள்ளவா.
இதுதான் நரகலோகம்.
என்னடா இது, நடக்காமே வந்துட்டோமே. ஆஹா, என்னடா இது, எங்க ஊர்ல குப்புசாமின்னு ஆட்டு இருக்கிற மாதிரி இங்க மனுஷாலா இருக்கிறாங்களே, இங்க தின்னு விடுவாங்களா?
இல்லை என்பாய், பூலோகத்தில் செய்யும் பாவங்களுக்கு இது தண்டனை. சரி, வாருங்கள்.
அவனையே தலையில கட்டி போட்டுறாங்க.
அது அவன் செய்த பாவங்களுக்கு பரிகாரம். அதிக நேரம் இங்கே இருக்கக்கூடாது. வாருங்கள் போ.
இது எங்க ஊர் எருமகடா இல்ல, இங்க எப்படி வந்துச்சு? இது என்ன பாவம் பண்ணுச்சு?
இதுதான் யமதர்மனின் வாகனம்.
என்னடா இது? என்னடா இது? காலில தண்டை, கழுத்துல தகதகா, கொம்புல பகபகா, ஏப்பா ஜரிகட்டு போட்டா எம்மடியோ. ஆமா, நம்ம ஊரு எருமையெல்லாம் சேட்டையில பூசிக்கிட்டு இருக்கோம். ஏப்பா மாட்டுக்கு இவ்வளவு நீட்டம் கொம்பு இருக்குதா?
சத்தப்படாது.
இது என்ன கோயிலு போகிற மாதிரி ஊருமே வளர்ந்துகிட்டே போகுதே.
இதுதான் கழுமரம்.
கழுமரமா? எங்க ஊரு கழுவெல்லாம் ஆல மரத்துல உட்காரும்.
அதில்லை, இது ஒரு பாவிக்காக காத்திருக்கும் கழுமரம்.
இதுல ஒரு பாவையும் போடலையே.
அந்த பாவி இன்னும் வரவில்லை. காலம் முடிந்து அவன் இங்கே வந்தால் அவன் செய்த பாவங்களுக்கு இந்த கழுமரத்தில் ஏற்றுவார்கள்.
யார் எந்த பாவியோ?
யாரும் இல்லை, உங்க ஊர் பஞ்சாயத்து தலைவன் பக்கிரிசாமி. அவன் செய்யற ஒவ்வொரு பாவத்துக்கும் இது படிப்படியா வளர்ந்து கொண்டே இருக்கும்.
ஐயோ, எங்க ஊரு பக்கிரிசாமி அண்ணனுக்கா இது? அட பாவமே. ரொம்ப ரொம்ப இந்த கழுமரம் இல்லாம பண்ணிவிட.
அது என்னால் முடியாது. அவன் புண்ணியம் செய்தால் இது தானாக மறைந்துவிடும்.
ரொம்ப அது என்ன புண்ணியம் சொல்ல, அது என்ன புண்ணியம்?
சரி வாருங்கள் சொல்லுகிறேன்.
ஏ சாம்பா, கோழி திருடியதை கண்ணால பார்த்தவன் கறியை தின்னவன் எல்லாம் இருக்கான். கதை அளக்கிறிய, திருடிய கோழிக்கு அபராதமா 10 மரக்கா நெல்லும் ஆண்ட வீட்டு வயலுக்கு 300 கால் தண்ணி இறைச்சி ஊத்தணும். போ,
தர்மம் இல்லை எஜமா, ஆண்டவனுக்கே பொறுக்காது.
இழுத்து போங்கடா அவனை. 10 வருஷமா எத்தனையோ வழக்குகளுக்கு வகையா தீர்ப்பு சொல்லியிருக்க, ஆண்டவனுக்கே பொறுக்காதாமல்ல.
அவன் கிடக்குறான் முட்டா பைய புள்ள. வீட்டுக்கு 100 தேங்காய் அனுப்புறேன், வேண்டான்னு சொல்லாம வாங்கிக்கணும்.
பரவாயில்ல, ஏதோ அனுப்புறதா அனுப்புறீங்க. இளங்காயா இல்லாம முத்தின காயா பார்த்து அனுப்புங்க.
அதுக்கு என்னங்க? சரி, அப்போ நான் வரட்டுங்களா?
போயிட்டு வாங்க.
அடே, இதோ பக்கிரி என்ன, வாங்க வாங்க வாங்க.
நீங்க
பக்கிரி என்ன? ஆஹா,
என்னமோ நீங்க தேவலோகம் போயிட்டு வந்ததாக ஊரெல்லாம் ஒரே பிரஸ்தாபமா இருக்க.
தேவலோகம் என்ன, எவ்வளவு கூட போயிட்டு திரும்பி வந்திருக்கேன்.
யமலோகமா? என்ன தம்பி விளையாடுறீங்க? யமலோகம்னா நம்ம மாமா மச்சான் விட போன உடனே திரும்பி வர்றதுக்கு கனவு கண்டிருப்பீங்க.
கனவா?
பக்கிரி என்ன, நீங்க சின்ன பிள்ளையில தும்பிய புடிச்சு அது வால்ல குச்சியால குத்தி பறக்க விட்டு விளையாடுவீங்களே, அதுல உங்களுக்கு ரொம்ப பிரியம் இல்ல?
ஆமா, அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதான் யமலோகத்துல உங்களை பத்தி பக்கம் பக்கமா எழுதி வச்சிருக்கானே.
அதுக்கு என்ன தண்டனை தெரியுமாண்ணே? ஆரம்பத்துல சுண்டு வரல அத்தனை இருந்த கழுமரம் நீங்க பண்ற ஒவ்வொரு பாவத்தாலையும் வளர்ந்து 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 ஒன்றரை தென்னை வர உயரத்துக்கு இருக்குது.
இன்னும் வளரும் போல் இருக்கு இல்ல?
ஏண்டா கால்ல முள்ளு குத்துனாலே வலிக்குதே, நம்ம பக்கிரி என்ன எப்படி தாங்குவாரு?
இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் இல்லன்னா.
ஆமா ஆமா
ஐயோ, கைமரமா? நிஜமாவா?
ஆமா.
இதுக்கு என்ன பரிகாரம் தம்பி?
பரிகாரம் பரிகாரம் இருக்கு பக்கிரி என்ன. எப்படின்னா தினசரி 100 ஏழைங்களுக்கு வய நிறைய சோத்த போடு, அப்படியே குறைஞ்சு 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 சுண்டு வரல எத்தனை வந்துடும். ஆமா,
இப்பதான் செஞ்சிடறேன். காசா பெருசு.
இப்ப காசா பெருசு, கழுமரம் பெருசு.
குப்புசாமி ஆட்டோல வருது.
என்ன ஆட்டோ ஓட்டிக்கிட்டு எங்க போற? பக்கிரி சாமி ஓட்டுக்கா?
இல்ல, மாரியாத்தாளுக்கு பூசை போட்டு பலி கொடுத்து படைக்க போறேன்.
மாரியாத்தா உங்ககிட்ட பலியா கேட்டா அடிமுட்டா பசங்களா? இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களை வதைக்கிற பசங்களுக்கு யமலோகத்துல என்ன தண்டனை தெரியுமா? தீட்டுன ரம்பத்தினால கறக்கு கறக்குன்னு போட்டுவிட்டா இருப்பான்.
என்னமா இவரு நேரா போய் வந்த மாதிரி சொல்றாரு?
நான் பார்த்ததாவா சொன்னேன்?
அளவு பார்த்துட்டு வந்து சொன்னான்.
நிஜமாவா?
நெசம் என்ன கண்ணால பார்த்தது.
ஐயோ, மரத்தை இருக்கிற மாதிரி மனுஷனா இருப்பாங்களா சாமி? ஆட்டையும் விட்டுட்டேன், இது அறுத்து திங்கிற ஆசையையும் விட்டுட்டேன்.
பாத்தியா
என்ன, நீ செஞ்ச பாவத்துக்கெல்லாம் ஒரு பரிகாரம் இருக்கு, அது செய் சரியா போகும்.
என்ன செய்யணும்?
எப்படின்னா தினமும் 10 பசுமாட்டுக்கு அவுத்திக்கீரை வாங்கி போட்டு அது வயத்தை வளப்போ. போ நல்லா ஏறி போ.
நடையக்கிட்ட.
நம்ம போவோம் வாங்க.